ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், திருவண்ணாமலை ஆடி பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கான நேரம் பற்றி பார்ப்போம். திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதால் அண்ணாமலையாரின் அருள் பரிமு பரிபூரணமாக கிடைக்கும். இங்கு சிவனே மலையாக வீற்றிருந்து அருள் செய்வதால் சிவபெருமானை வலம் வந்து வழிபடுவது நினைத்த காரியங்களை நிறைவேற்றும், பாவங்களை போக்கும். மனிதர்கள் மட்டுமல்ல, தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து சிவனை வழிபடுவதாக ஐதீகம். இதனால் கிரிவலம் சென்றால் சித்தர்களின் அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருவண்ணாமலையில் தினம்தோறும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இரவும் பகலும் கிரிவலம் சென்று அண்ணாமலையாரை வழிபடுவது வழக்கம். இங்கு கிரிவலம் செல்வதற்கான நாள், கிழமை, நேரம், திதி, நட்சத்திரம் ஆகியவற்றை பொறுத்து பலன்கள் மாறுபடும் என்றாலும் திருவண்ணாமலையில் பக்தர்கள் அனைத்து நேரங்களிலும் கிரிவலம் செல்வதை காண முடியும். இருந்தாலும் அதிகமான பக்தர்கள் கிரிவலம் செல்வது பௌர்ணமி நாளில்தான். சந்திர பகவானுக்குரிய பௌர்ணமி முழு நிலவு நாளில் கிரிவலம் செல்வதால் சிவபெருமானின் அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும் என நம்பப்படுகிறது. பௌர்ணமி நிலவின் ஒளிக்கதிர்கள் ஏராளமான சித்தர்கள் வாழும் மூலிகைகள் நிறைந்த திருவண்ணாமலை மீது பட்டு தெறிக்கும். அந்த சமயத்தில் மலையைச் சுற்றி கிரிவலம் வரும்போதும் அவர்களின் மீதும் அந்த தெய்வீக ஒளிக்கதிர்கள் படும்போது அவர்களின் வாழ்விலும் மனதிலும் பலவிதமான மாற்றங்கள் நிகழும். இது அளவில்லாத நன்மைகளை அள்ளித்தரும். கர்ம வினைகள் நீங்கி சிவனின் அருளால் முக்தியை அடையும் பேரும் பெரு கிடைக்கும் என நம்பப்படுகிறது. இதனால்தான் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலை வந்து கிரிவலம் செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். திருவண்ணாமலை கிரிவலம் வரும் பக்தர்களின் வசதிக்காக ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் கிரிவலம் எந்த நேரத்தில் துவங்கி எந்த நேரத்தில் நிறைவு செய்ய வேண்டும் என்ற விவரங்களை கோவில் நிர்வாகம் வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கான நேரம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆகஸ்ட் மாத பௌர்ணமி ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்று பகல் இரண்டு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பகல் ரெண்டு இருபத்தாறு வரை பௌர்ணமி திதி உள்ளது. ஆகஸ்ட் மாத பௌர்ணமி ஆடி வெள்ளி மற்றும் திருவோணம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருவது மிக அதிகமான சிறப்புடையதாக கருதப்படுகிறது. கிரிவலம் நேரமும் பலன்களும். ஆகஸ்ட் மாத பௌர்ணமி கிரிவலம் செல்பவர்கள் ஆகஸ்ட் எட்டாம் தேதி பகல் ரெண்டு பன்னெண்டு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பகல் ஒன்று இருபத்தி நாலு மணிக்குள் நிறைவு செய்ய வேண்டும் என கோவில் நிர்வாகம் சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.
இந்த நேரத்தை பயன்படுத்தி பக்தர்கள் பௌர்ணமி கிரிவல வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். திருவண்ணாமலையில் வெள்ளிக்கிழமை கிரிவலம் வந்தால் செல்வ நலன் கிடைக்கும், வைகுண்ட பேறு கிடைக்கும், குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்பார்கள். அதிலும் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் மகாலட்சுமி அம்பிகைக்கும் உரிய வெள்ளிக்கிழமையில் கிரிவலம் வருவது இன்னும் விசேஷமான பலன்களை தரும். வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகையை வழிபடுவது சிறப்பு. அதுவும் வரலட்சுமி நோன்பு அன்று கிரிவலம் வந்து உண்ணாமுலை அம்ம அம்மனை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.